இன்று பிறந்தநாள் காணும் இனிய உள்ளங்களின் நல்ல எண்ணங்கள் வெற்றி பெற்றிட MDB Fixer சேனலின் இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். இப்போ இந்த வீடியோவில் disc brake front cylinder kit எப்படி மாற்றுறதுன்னு பார்க்கலாம். அதாவது இந்த சிலிண்டருக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிஸ்டன் கிட் இருக்குங்க, அது மாற்றுறது எப்படின்னு பார்க்கலாம். இந்த பிஸ்டன் கிட்டு போயிடுச்சுன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பிரேக் ஸ்லிப் ஆகுங்க. அதாவது பிரேக் பிடிக்கும்பொழுது அப்படியே வந்து பார்த்திங்கன்னா திடீர்னு ப்ளே லூஸ் ஆகிடும். அந்த சமயத்தில் பிரேக் பிடிக்காத போய்டும், ரொம்ப ரன்னிங்கில் தடுமாற்றமாக போயிடும். அதை கவனக்குறைவாக இல்லாமல் இந்த மாதிரி நீங்களே மாற்றுறது எப்படின்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு மேலே இருக்க கேப் கழட்டிட்டு அடுத்து பிரேக் லிவர் கழட்டிக்குங்க. கழட்டினதும் அந்த சிலிண்டரில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ராடு மாதிரி இருக்கும், அது ஒரு லப்பர் சீல்டு மாதிரி வச்சுருப்பாங்க. அது ஸ்டெப்பில் இருக்கும். லைட்டாக அதை நம்பி விட்டு வெளியே இழுத்துக்குங்க. ஒரு ராடோட அந்த லப்பர் சீல் வந்துருங்க. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த சிலிண்டர் கிட்டில் ஹைட்ராலிக் ஹோஸ் கனெக்ட் ஆகிருக்கும். அது 13 சைஸ் போல்ட்டு போட்டு ரிமூவ் பண்ணிக்கோங்க. ரிமூவ் பண்ணிட்டு ஒரு சர்க்கிளிப் இருக்கும், அதை ரிமூவ் பண்ணிங்கன்னா உள்ளே இருக்கிற பிஸ்டன் வந்துருங்க. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பேக் சைட்லேருந்து லைட்டாக ஒரு குச்சியை விட்டு அந்த ஸ்ப்ரிங்கை வெளிப்பக்கமாக தள்ளுங்க. இந்த மாதிரி வந்துடும். அவ்வளோதாங்க. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஆயிலெலாம் க்ளீனாக தொடச்சிட்டு சுத்தமாக பிரேக் ஆயில் விட்டு அந்த பாக்ஸ் அலசி விட்டு காற்று பிடிச்சி விட்டு நீங்கள் வந்து தொடச்சி இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா க்ளீனாக வச்சுக்கோங்க. பழைய ஆயில் இல்லாத மாதிரி. கம்பி விட்டு நோண்டக்கூடாது, துணியை விட்டு தான் க்ளீன் பண்ணணும். எதாவது கீறல் இருந்துச்சுன்னா தொந்தரவாயிடும். தெளிவாக நோண்டி விட்டுருங்க. இதோடைய பழைய கிட்டு இதுதாங்க, எல்லாம் கழட்டி ரிமூவ் பண்ணியாச்சு. வாசர் தேய்மானம் இருக்குது. அதுக்கு பதிலாக வந்து பார்த்திங்கன்னா புதுசான இந்த சிலிண்டர் கிட்டு வாங்கியிருக்கு. 250 ரூபா ரேட் வருதுங்க ஒரிஜினலு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா உள்ளெல்லாம் சுத்தமாக தொடச்சி விட்டு நீங்கள் பழைய ஆயில் ரிமூவ் பண்ணிட்டு புது ஆயில் ஊற்றி கொஞ்சம் லைட்டாக அலசி விட்டு அதையும் வந்து சுத்தமாக தொடச்சி எடுத்துகிட்டு அதுக்கு அடுத்தது அந்த ஹைட்ராலிக் ஓஸை டைட் வச்சுக்கோங்க. ஹைட்ராலிக் ஓஸில் இருக்கிறதும் பம்ப் வச்சு நீங்கள் க்ளீன் பண்ணிக்கோங்க ஆயிலை. அதுக்கடுத்து இந்த டைப்பில் வந்து பார்த்திங்கன்னா புது சிலிண்டர் கிட்டு மாட்டணுங்க. அதுக்கடுத்தது அந்த சிலிண்டர் கிட்டோட ஒரு க்ரீஸ் பாக்கெட் வந்துருக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா எல்லா இடத்துலையும் அப்ளை பண்ணிக்கோங்க. ஸ்ப்ரிங் முதற்கொண்டு அதிகமாக வேண்டாம், மைல்டாக தடவி விட்டு அதே மாதிரி இன்சைடு போர்லேயும் தடவி விட்டு அப்படியே ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஃபிக்ஸ் பண்ணி விட்டு நல்லா அதை வந்து பார்த்திங்கன்னா தள்ளி பிடிச்சி சர்க்கிளிப் மாட்டிக்கோங்க. இந்த மாதிரி மாட்டி விட்டுட்டு அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அதை ப்ரெஸ் பண்ணுற புஷ் ராடு அதை வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ரப்பரில் கரெக்டாக இந்த ஸ்டெப் இருக்கும், அதில் கரெக்டாக இந்த மாதிரி உட்கார வச்சுட்டு இந்த ஷேப்பில் பாருங்கள், இந்த ஷேப்பில் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே தள்ளி விட்டு அந்த லப்பர் வந்து பார்த்திங்கன்னா திருப்பியில் அந்த ஸ்டெப்பில் கரெக்டாக தள்ளி உட்கார வைங்க. ரொம்ப கஷ்டம் இல்லை, ஈஸியான வேலை தான். அதுக்கு அடுத்தது லிவர் டைட் வச்சுக்கோங்க. என்னுடைய சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட்டு வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போ கீழே வந்து பார்த்திங்கன்னா ஹைட்ராலிக் ஓஸ் ஓப்பன் பண்ணிவிட்டு நல்லா ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அந்த ஆயில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஹைட்ராலிக் ஓஸ் வழியாக ஏர் பபுள்ஸ் இல்லாமல் வெளியே வந்த பிறகு அதை டைட் வச்சுக்கோங்க ஹைட்ராலிக் ஓஸ் கீழேயும். அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இந்த ஏர் ஸ்க்ரூவை ரிமூவ் பண்ணுங்கள். லைட்டாக லூஸ் பண்ணி விட்டிங்கன்னா பழைய ஆயிலெலாம் வெளியே வரும். மறுபடியும் டைட் வச்சுட்டு ப்ரெஸ் பண்ணிங்கன்னா லோட் ஆகும். அதுக்கு அடுத்தது மறுபடியும் லூஸ் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஆயில் ரிமூவ் ஆகும்.
இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பழைய ஆயிலெலாம் போய் அந்த காலிபரில் இருக்க பழைய ஆயிலெலாம் ரிமூவ் ஆகி புது ஆயில் வந்த பிறகு உங்களுக்கு பிரேக் பிளே டைட் ஆகுங்க. அதுக்கு அடுத்தது ஃபுல்லாக டைட் வச்சுக்கோங்க, போதுமானதுங்க. இவ்வளோ தாங்க இந்த சிலிண்டர் கிட் மாற்றுறது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஃபங்க்ஷனும் பர்ஃபெக்டாக இருக்குங்க. பிரேக் இப்போ ஸ்லிப் ஆகலை. வெறும் 250 ரூபா செலவில் சரியாக போச்சு. இதுக்கு .4 ஆயில் ஊற்றணுங்க. .3 .4 யூஸ் பண்ணலாம். இப்போ பேக் பிரேக்கும் அதே மாதிரி நான் ரெடி பண்ணிக்கிட்டேங்க. பர்ஃபெக்டாக அதுவும் ரெடி ஆகிடுச்சிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்துச்சின்னா ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். வணக்கம்.